வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Good evening. மழை பெஞ்சுதா உங்கள் ஊரில்? இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 5 மணி இருக்கும், வாக்கிங் போகலான்ட்டு கிளம்பிட்டேன். கொஞ்சம் தான் பட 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 படன்னு மழை. ஹெவி மழை சொல்ல முடியாது, பட் ரோடு நனைக்கிற அளவு மழை, வாக்கிங் போக முடியாது அந்த மாதிரி பெஞ்சுது. கொஞ்சம் கூலிங்காக இருந்துச்சு இன்னைக்கு ஃபுல்லாக. பகல் வரைக்கும் கொஞ்சம் வெயில் அடிச்சிருந்துச்சு சென்னையில். ஈவினிங் கொஞ்சம் மழை பெஞ்சு வேளச்சேரியில் கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. பட் பார்க்கில் நடக்க முடியல என்னால். அந்த கல் மழை மழைன்னு இருக்கிறதால வழுக்கிச்சுன்னா முடிஞ்சுது கதை. சரி அப்படியே போயிட்டு வரலான்னு பார்த்தா முடியல. கண்டினியூ மழை பெஞ்சிருந்துச்சு, தூறல் போட்டுட்டே இருந்துச்சு போல். ஆனால் கூலிங்காக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து கத்திரி அக்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சி, பிச்சு உதறும் வெயில் அப்படி இப்படி பயம்லாம் ஏற்றிருந்தாங்க. நானும் எப்பா மழை பெஞ்சா போதுண்டா சாமி சொல்லியிருந்தேன். ஓரளவுக்கு பூமி குளிரா மாதிரி மழை பெஞ்சிருக்கு. நாளைக்கு வந்து எனக்கு மேல்மருவத்தில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இங்கே நான் டூ வீலரில் போகிறேன். மழை பெஞ்சதுன்னா ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு காசு கிடைக்காது. ஆனால் போவேன், டூ வீலரில் தான் போவேன். ரெயின் கோட்டெலாம் எடுத்துன்னு போகிறேன். மழை பெய்யக்கூடாது. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு 2 மணி நேரம் டான்ஸ் ஆகிற வரைக்கும் மழை பெய்யாமல் இருந்தால் பேமெண்ட் கிடைக்கும். சப்போஸ் மழை பெஞ்சிச்சுன்னா பேமெண்ட் கிடைக்காது. அவ்வளோ தூரம் போய்ட்டு ரிட்டன் வர வேண்டியதாக இருக்கும், வேஸ்ட்டாக வர வேண்டியதாக இருக்கும். சரி பார்க்கலாம். இப்போது என்ன பண்ணலாம், தம்பிக்கு டிஃபன் தரணும். வீட்டில் மாவு இருக்குது, மதியானம் சாம்பார் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு சாம்பார் பிடிக்காது. இப்போ உங்களுக்கு சாம்பார் பிடிக்குமா குழம்பு பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு குழம்பு தான் பிடிக்கும். எனக்கு சாம்பார் அவ்வளோ பிடிக்காது. பருப்பு கேஸு ஃபோன் வருது, ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம பேசுகிறப்ப தான் ஃபோன் வரும். Right, okay. குழம்பு, வத்த குழம்பு, காரக்குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு, முருங்கைக்காய், அந்த மாதிரி எனக்கு குழம்பு வைக்க தான் பிடிக்கும். இன்றைக்கி அதுக்கோசரம் நான் சாம்பார் சாப்பிடாம ஒரு 1/4 கிலோ சிக்கனை வந்துட்டு 2 வெங்காயம் 2 தக்காளி போட்டு டக்குன்னு ஒரு குழம்பு பண்ணிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. சூப்பு மாதிரி இருந்துச்சு, குழம்பு மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன் நைட்டுக்கு. தம்பிக்கு சாம்பார் இருக்குது. இப்போது சாம்பார் 2 தோசை, ஒரு 1 2 3 ஒரு 4 தோசை ஊற்றி சாம்பார் தம்பி கொடுத்துருவேன். சரி தோசை ஊற்றலாம் வாங்க. உருகி உருகி போனது பட்டுக்குட்டியே செல்ல பட்டோய். ஆத்தக்கடி ஆத்தக்கடி, பாய் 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 பாய். என் பேரன் பாரு கை காட்டுறான், பாய் <laughs> போகிற கொடுக்குறான். 1 2 3 ஒரு 4 தோசை சூரியன். சாம்பார் கத்திரிக்காய், வேறு என்ன போட்டிருக்காங்க தெரில. கத்திரிக்காய் சாம்பார் தான் நினைக்கிறேன். நம்மளுக்கு நைட்டுக்கு வந்து எங்கே நம்ம தான் காணோம், சிக்கன் குழம்பு சூடு பண்ணி சாப்பிடுவோம். அவ்வளோதான்.
வணக்கம்.
இட்லி சாப்பிடுங்க வாங்க.
வாங்க.
இட்லியா தோசையா?
தோசை.
ஏங்க நல்லா பாருங்க.
தொன்னுங்க தோசை.
இட்லி இட்லி இட்லி.
தோசை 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 தோசை.
ஒன்று ரெண்டு. கண்ணு தெரியுதா இல்லையா உனக்கு? மூந்து பாரு. இட்லி சாப்பிடலாம் வாங்க.
தோசை.
ஆ.
தோசை. பாப்பா தப்பு தப்பு.
ஏங்க நான் கரெக்டாக சொல்லுவேன், தப்பாக சொல்லுவேன்.
பாப்பா தப்பு.
அப்புறம் இட்லி எப்படி இருக்கும்?
வட்டம்.
தோசை மட்டும் வட்டமாக இல்லாமல் தோசை வட்டம்,
நானா வட்டம்.
குண்டு குண்டு.
குண்டு குண்டு.
சரி ஓகே. நீ தோசை சூடாக இருக்கு.
குச்சி போயிடுச்சு அவை.
ம். யாருக்கு ஃபஸ்ட்டு தோசை? உனக்கா?
குண்டு குண்டு அவை குச்சி போயிடுச்சு.
ஆ, குஷ்பு இட்லியா? பார்த்துங்க, குஷ்பு இட்லி குண்டு குண்டாக இருந்துச்சான். இந்தாங்க
தொன்னுங்க வாங்க வாங்க தொன்னுங்க.
அப்பாவுக்கு.
பா இட்டுக்கு தோச்சக்கா பா ஜடக்கா பா பா ஜடக்கா பா. தந்தி தந்தி தொன்னுங்க செவன் தொன்னுங்க.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் சரி சரி சரி.
உன்னை தந்தை கடமை. ஐயோ தன்னு.
ஓகே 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 ஓகே. என்னங்க உங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குது? சாயங்காலம் மழை பெஞ்சு தெரியுமா உனக்கு?
மழை
தெரியாதுல்ல?
எப்போ?
சாயங்காலம் 5 மணிக்கு தூங்கி நிந்தியா?
5 மணி மே மழை
ஆ ஞாபகம் இருக்கு, கரெக்டாக பாத்ரூம்.
ஜில்லு
ஆ ஜில்லுன்னு இருந்துச்சு. இப்போ தான் சூரியன் இந்த ரூம். ஆனால் இந்த ரூம் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கூலிங்காக தான் இருக்கும். வெயில் அடித்தாலும் கூலிங்காக இருக்கும், மழை பெஞ்சாலும் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். இந்த சூரியோட ரூம் அந்த மாதிரி. என்னதான் இருந்தாலும் தங்க ஊசின்னு எடுத்து கல்யாணம் கொடுத்துக்க முடியும். 48 வருஷம் 49 வருஷம்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒரு 4 ரூமுக்குள்ளேயே காலத்துக்கு கழிச்சிருக்கான். ரொம்ப கஷ்டம் இல்லை சூரிய? என்ன பண்ணுறது? சூரியக்காரன் நடந்திருந்தான்னா 2 குழந்தை இருக்கும், கல்யாணம் ஆகி இருக்காது. யார் தெரியுமா பொண்டாட்டியாக வந்திருப்பாங்க? பேர் மறந்துட்டேன். பேர் என்ன? சரி, நயன்தாரா. யார்
சொன்னா
சொல்ல மாட்டாமா? என்னங்க பண்ணுறது? அதாவது போன ஜென்மத்தில் விட்ட குறை தொட்ட குறைன்னுவாங்க. நான் போன ஜென்மத்தில் பெருசாக ஒன்று கடன் பட்டிருக்கேன் இவனுக்கு. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள்.
ஜிம்பு பாப்பா ஜிம்பு பாப்பா ஜிம்பு பாப்பா.
ஐயா ஏற்கனவே போன ஜென்மம் ஞாபகம் இல்லை. சரி ஓகே ஓகே.
நல்லா இருக்கா? தோசை சாஃப்டாக இருக்கும். Right, okay.
Idli.
ஆ?
Idli.
Idli வேணாம், தோசை சாப்பிடு நீ. இட்லி இல்லை, மாவு இருந்துச்சு, தோசை எடுத்துன்னு வந்துட்டேன்.
இட்லி மூடு.
ஆ ஆ, நல்லா இருக்கா? சாஃப்டாக இருக்கா? அவங்க இட்லி அவங்க சாப்பிட்டியான்னு கேட்டியா அவங்கள?
சொன்னகவாக்க.
சாப்பிட்டீங்களான்னு கேட்டியா?
அன்னைக்கு தோசை.
ம்.
பார்க்க.
இப்போ சாயங்காலம் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தாரே. அவர் வந்து இந்த, ஐயோ படம் பேர் மறந்துட்டேனே, நல்ல படம் அது. எங்கேயும் எப்போதும், இந்த விமல், அஞ்சலி அந்த படத்துடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் கதிர்வேல் அவர் பேர்.
ஐயா.
Hi Kathirvel sir, thank you phone பண்ணதுக்கு. அவர் நம்ம வீடியோ பார்க்குறவர். அவர் வந்து விமல் சாரை வச்சு ஒரு படம் பண்ணுறாராம். எங்கே? பொள்ளாச்சியில் ஒரு ஷூட்டிங்கு, வாணியம்பாடி சொல்லிட்டு அது ஊரில் ஒரு ஷூட்டிங்கு. உங்களால் வர முடியுமான்னு கேட்டார். எத்தனை நாள் சார்ன்னு. குறைஞ்சது 20 நாள்லேருந்து 30 நாள் ஆகும். வீட்டுக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வர முடியாது, அது ஒன்று. ஆனால் அவர் சொல்கிறப்போ சொல்லிட்டாரு, சார் உங்களால் வர முடியாது தெரியும், ஒரு நாள்னா 2 நாள்லாம் தாக்கு பிடிக்கலாம், 25 நாள்லாம் உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. இருந்தாலும் சென்னையில் நான் சொல்லிட்டேன், சென்னையில் ஷூட்டிங் தான் சொல்லுங்கள் சார், ஷூட்டிங் தான் சொல்லுங்கள் சார் வரேன்ட்டேன்.
பாபு.
25 நாள்லாம் இவனை விட்டு இருக்க முடியாது. தாடி இவ்வளோ பெருசாக வளர்ந்துடும், மீசை இவ்வளோ பெருசாக வளர்ந்துரும்ல. என்ன பண்ணுறது, வாய்ப்புகள் வருது, அது போயிடுதுன்னா இதோட பெரிய வாய்ப்பு ஒன்று வரும் நான் நினைக்கிறேன்.
தோ தாடி.
தாடி அது என்ன கேரக்டர் சொல்லிட்டுங்களேன்.
எனக்கு
விமல் சாரோட 3 பேர் இருக்காங்க. ஒன்று வடிவேல் லுக் லைக்கு, அப்புறம் வந்து டிஆர் லுக் லைக்கு, அப்புறம் வந்து சிவாஜி சார் லுக் லைக்கு. அந்த 3 பேரும் லுக் லைக்கில் போயிட்டு காமெடி பண்ணோம். படம் ஃபுல்லாக வரும் சொல்லியிருந்தாங்க. எங்கேருந்து நம்ம போகிறது? நம்ம வடிவேல் சார் போகிறாரு, நம்ம வடிவேல் சார் அவர் போகிறாரு. கூட வந்து சிவாஜி அந்தோனின்னு ஒருத்தர் இருக்கார், என் கூட டான்ஸ் எல்லாம் பண்ணுவார், அவர் போகிறாரு. நான் போகல, எனக்கு பதிலாக வேறு யாருன்னா ஆர்டிஸ்ட்டை போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் பேமெண்ட் நல்ல பேமெண்ட்டு தான். ஒரு நாளைக்கு வந்து 9,000 ரூபா இல்லாட்டி 8,000 ரூபா தருவாங்க. சாப்பாடு கீப்பாடு ஹோட்டல்லாம் சூப்பராக இருக்கும். பொள்ளாச்சி எங்கேருந்து நான் போகிறது சொல்லுங்கள்? நாளைக்கு இங்கே இருக்க மேல்மருவத்தூர் போகிறதுக்கு 1000 தடவை யோசனை பண்ணிட்டு இருக்கேன் நான். ஒரு சான்ஸ் மிஸ் ஆகுதுன்னா இதோட பெரிய சான்ஸ் கிடைக்கும் ஒரு நம்பிக்கையில். இல்லை சார் சென்னையில் ஷூட்டிங் தான் சார் வரேன் சார்.
பாபு கொஞ்சம் டாட்டா ஃபுன்ன பாபு.
ம். ஃபுரே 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 வா ஃபுரே ஃபுரே.
ஆன்.
சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் இருங்க, விட்டுட்டு வந்துடுறேன்.
வெயிட் வெயிட்.
ரைட்.
பை போட்ட கணமை.
மாவன் என்ன பண்ணா உன்னை பார்க்குறேன் பாரு, கூப்பிடு.
பொம்மை பார்க்க.
பொம்மை பார்க்குறேண்ணா,
அவேடம் பொம்மை பார்க்க.
பொம்மை பார்க்குறேண்ணா. சரி, குட் நைட்.
ஒன்று.
நாளைக்கு ஷேவ் பண்ணோம். நாளை.
நாலு பார்க்க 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 பார்க்க.